Hello traders, பன்னிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான Nifty fifty, bank Nifty, fin நிஃப்டிக்கான technical analysis. அதாவது நம்ம எப்போதுமே நம்மளோட pre market report and pre market analysis video வந்து டெய்லி வந்து நம்ம மார்க்கெட் ஹவர்ஸில் வந்து போஸ்ட் பண்ணுவோம். அதாவது பிஃபோர் மார்க்கெட் பிஃபோர் மார்க்கெட்டுக்குள்ளே நம்ம போஸ்ட் பண்ணிடுவோம். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ இன்னிலேருந்து நம்மளோட டைம் டேபிள் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கோம். டெக்னிக்கல் அனாலிசிஸ் வந்து ஸோ மார்க்கெட் வந்து கம்ப்ளீட் ஆகுதுன்னா ஸோ அந்த டேவே வந்து நெக்ஸ்ட்டு மார்க்கெட் எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத டெக்னிக்கல் அனாலிசிஸ் நம்ம அன்றைக்கி வந்து ஷேர் பண்ணிடலாம். ஸோ அதுக்கடுத்து ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் அந்த day current day market morning டைமில் வந்து ஷேர் பண்ணலாம். ஸோ அப்படிங்கிற ஒரு சஜஷன் வந்து நிறையா மெம்பர்ஸ் வந்து சொன்னாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி இப்போ வந்து நம்ம அதை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் ஸோ இன்றைக்கி வந்து நம்மளோட டெக்னிக்கல் அனாலிசிஸ் வந்து பண்ணுறோம், சரிங்களா? ஸோ மண்டே வந்து Nifty fifty, bank Nifty, fin Nifty எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஸோ நம்மளோட டெக்னிக்கல் அனாலிசிஸ் பிரகாரம் பார்ப்போம். ஸோ இப்போ எனக்கு கிடச்சிருக்கிற கன்ஃபர்மேஷனை பொறுத்தளவுக்கு போன வாரம் ஃபுல்லாகவே நம்மளுக்கு மார்க்கெட் வந்து டவுன் ட்ரெண்டில் தான் இருந்துச்சு. சம் சம் செல்லிங் ப்ரெஷர் வந்து மார்க்கெட் வந்து கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு, சரிங்களா? ஸோ அப்போ எப்போ தான் அப் ட்ரெண்ட் போவோம் நம்மளுக்கு Nifty fifty index அப்படின்னு பார்த்தீங்கன்னா, so one day time frame வச்சு நான் அனலைஸ் பண்ணுறப்ப எனக்கு ப்ரீவியஸ் வீக் ஃபுல்லாகவே நம்மளுக்கு ஸ்ட்ராங்கான டவுன் ட்ரெண்ட் இருந்தனால ப்ரீவியஸ் வீக்கோட ஹையை பிரேக் பண்ணுது அப்படிங்கிறப்ப மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்ட் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ எனக்கு ஒரு ரிவர்சல் கேண்டிலோட ஃபார்மேஷன் வந்து கிடச்சிருக்கு, சரிங்களா? அதாவது வீக்லி டைம் ஃப்ரேம் பேஸ் பண்ணுற அளவுக்கு எனக்கு ஒரு ரிவர்சல் கேண்டில் ஃபார்மேஷன் வந்து கிடச்சிருக்கு. ஒன்ஸ் மார்க்கெட் எனக்கு அங்கே பிரேக் பண்ணுச்சுன்னா twenty four thousand five hundred eighty one, சரிங்களா? ஸோ அது ஒன் ஆஃப் the எனக்கு ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். மார்க்கெட் சம் பாயிண்ட்ஸ் நம்மளுக்கு கேப் அப்பில் ஓப்பன் ஆகுங்கிறப்ப ஸோ இந்த ரெசிஸ்டன்ஸை போயிட்டு ஹிட் பண்ணிவிட்டு சின்னதாக ஒரு சப்போர்ட் எடுக்க பார்க்கலாம். ஸோ இல்லைனா அகைன் நம்மளுக்கு இங்கேருந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்து ஸ்டார்ட் ஆச்சுன்னா ஸோ மார்க்கெட் ஃபர்தராக நம்மளுக்கு கீழே விழுவணும். ஸோ இது ரெண்டு நடக்க தான் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஆனால் இதில் ஒரு எனக்கு ஒன் டே டைம் ஃப்ரேமை பேஸ் பண்ணுற அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான பிரேக் அவுட் ஃபார்மேஷன் கிடைக்குது அப்படிங்கிறப்ப ஸோ மார்க்கெட் நம்மளுக்கு இந்த ஆல் டைமையை ரீச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது, சரிங்களா? ஓகே, ஒருவேளை ஆல் டைம் நம்மளுக்கு ரீச் பண்ணிடுச்சு அப்படின்னா மார்க்கெட் நெக்ஸ்ட்டு எந்த ரெசிஸ்டன்ஸை போய் ரீச் பண்ணும் அப்படிங்கிற கன்ஃபியூஷன் வந்து இருக்கும். ஸோ அதை நம்ம ஃபர்தராக வந்து நம்மளோட டெலிகிராம் சேனலில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ மார்க்கெட் நெக்ஸ்ட்டு எங்கே போயிட்டு நம்மளுக்கு மூவ் ஆகி அடுத்த ரெசிஸ்டன்ஸ் என்ன அப்படிங்கிறத. ஸோ நம்மளுக்கு இப்போதைக்கு இந்த ஆல் டைம் ஹை லெவல் தான் நம்மளோட ஒன் ஆஃப் the ரெசிஸ்டன்ஸை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம், சரிங்களா? So this level full and fully price ஆக்ஷனை பேஸ் பண்ணி தான் இருக்கும், not for the S M C concept and I C T concept. Full and fully price ஆக்ஷனை base பண்ணி ஃபண்டமெண்டலில் பேஸ் பண்ணி இருக்கும், சரிங்களா? ஸோ ஃபண்டமெண்டல்ஸ் வந்து நம்ம டே பை டே வந்து ஷேர் பண்ணுறப்ப தெரியும், அதில் வந்து சம் கன்ஃபர்மேஷன் கிடைக்கும். ஸோ டெக்னிக்கல் வந்து நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா கன்ஃபர்மேஷனை கொடுத்து ஸோ மார்க்கெட்டில் நம்மளுக்கு பையிங் அண்ட் செல்லிங் ட்ரேட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து க்ரியேட் பண்ணி கொடுக்கும், சரிங்களா? ஸோ ஃபர்தராக நம்மளுக்கு இப்போ Nifty fifty இண்டெக்ஸில் என்னோட ட்ரேடிங் பிளான் என்ன அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். ஸோ இது வந்து ஒன் ஹவர் டைம் ஃப்ரேம். நான் ஃபிஃப்டி மினிட்ஸ்லாம் என்ட்ரி எடுப்பேன். ஸோ அதுலேயும் சம் கன்ஃபர்மேஷன் கிடைக்கணும். So one hour time frame வரையும் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஃபிஃப்டி மினிட்ஸில் வந்து ஸோ அது உங்கள் உங்களோட இன்ட்ராடே கான்செப்டை பேஸ் பண்ணுது, சரிங்களா? ஸோ அங்கே மைண்ட் செட் ரொம்ப முக்கியம். டெக்னிக்கலி என்ன இருந்தாலும் மைண்ட் செட்டை பேஸ் பண்ணி தான் உங்களால் ட்ரேட் வந்து எக்ஸிக்யூட் பண்ண முடியும். இது வந்து லாங் டேர்ம் வியூவை பேஸ் பண்ணியிருக்கும். அதாவது லாங் டேர்ம் வியூனா ஸோ ஷார்ட் டேர்ம் வியூன்னு கூட வச்சுக்கோங்க. லாங் டேர்ம் வியூக்கு ரொம்ப லாங் டேர்ம் போகாதீங்க. ஸோ ஷார்ட் டேர்ம் வியூவை பேஸ் பண்ணியிருக்கும். ஸோ அதை பேஸ் பண்ணி மார்க்கெட் எந்த பக்கம் மூவ் ஆக சான்சஸ் இருக்குங்கிறத இதில் வந்து சொல்ல முடியும். ஆனால் இன்ட்ராடே அப்படிங்கிறது டிஃபிகல்ட்டான ஒரு விஷயம். ஸோ அந்த டேக்குள்ளே நம்மளுக்கு என்ன நடக்குதோ இன்ட்ராடே அப்படிங்கிறது டிஃபிகல்ட்டான ஒரு விஷயம். ஸோ அந்த டேக்குள்ளே நம்ம மைண்ட் செட்டை பேஸ் பண்ணி நம்ம ரன் பண்ணக்கூடியது, சரிங்களா? ஓகே, ஸோ ஃபர்தராக எனக்கு Nifty fifty index என்ன கன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்குது அப்படின்னா, ஸோ ஒன்ஸ் நம்மளுக்கு ஆல்ரெடி ஃபர்தராக சப்போர்ட் எடுத்திருக்கு. ஒருவேளை எனக்கு கேப் அப்பில் ஓப்பன் ஆகி அகைன் வந்து மார்க்கெட் வந்து சப்போர்ட் எடுக்குன்னா, ஸோ இந்த லெவலில் வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு அப் ட்ரெண்ட் போய் இந்த ரெசிஸ்டன்ஸை போயிட்டு ஹிட் பண்ணும். ஸோ அப்போ நான் ஃபர்தராக என்னோட ட்ரேடிங்கை வந்து நான் எனக்கு டேவோட ஹையை பிரேக் பண்ணுறப்பயோ இல்லைன்னா இந்த ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணுறப்ப எனக்கு சம் கன்ஃபர்மேஷன் வந்து இன்ட்ராடேல கிடச்சுன்னா என்னோட ட்ரேடிங் பொசிஷனை வந்து நான் வந்து லான்ச் பண்ணி ஸோ ஃபர்தராக இதை வந்து ஒரு டார்கெட்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணுவேன். ஒன்ஸ் எனக்கு மார்க்கெட் இதுக்குள்ளேயே ஃபர்தராக ஒரு ட்ராவல் பண்ணுது அப்படிங்கிறப்ப, அதாவது டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் சிக்ஸ்டிக்குள்ளேயே ட்ராவல் பண்ணுது அப்படின்னா இந்த லெவலுக்குள்ளேயே மூவ் ஆகுதுன்னா twenty four thousand five eighty வரையும் என்னோட ட்ரேடிங் வந்து இருக்காது. ஒன்ஸ் அதை பிரேக் பண்ணுது அப்படிங்கிறப்ப அடுத்த லெவல் பார்த்தீங்கன்னா twenty four thousand six fifty four வந்து நெக்ஸ்ட் டார்கெட் ஆகும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா twenty four thousand eight hundred to eight forty வந்து அதுக்கு அடுத்த லெவல் டார்கெட் ஆகும். நான் நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸ்க்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன், சரிங்களா? ஓகே, அப்போ சப்போர்ட்டை உடைக்குது அப்படின்னா மார்க்கெட் ஃபர்தராக, ஸோ இந்த சப்போர்ட் லெவலை உடைக்குதுன்னா ஸோ என்ன கன்ஃபர்மேஷன் அப்படின்னா ஃபர்தராக நெக்ஸ்ட் எனக்கு மார்க்கெட் வந்து ஒரு சப்போர்ட் எடுக்க வந்து வரணும். ஸோ அதுக்கு வந்து இவ்வளோ தூரம் வந்து நம்மளுக்கு மார்க்கெட் வந்து கீழே விழுகணும், சரிங்களா? ஸோ இதான் வந்து என்னோட நிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்தளவுக்கு சப்போர்ட் லெவலாக வந்து நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஓகே, ஸோ இதை நம்மளுக்கு பிரேக் பண்ணால் ஸோ மறுபடியும் நம்மளுக்கு ஃபர்தராக மார்க்கெட் வந்து ரொம்ப கீழே விழுகணும். ஸோ அதுக்கு மேலே இன்ஃபர்மேஷன் நான் வந்து உங்களுக்கு அதாவது இன்ட்ராடேயில் வந்து சில கன்ஃபர்மேஷனை பேஸ் பண்ணி கிடச்சுன்னா நான் உங்களுக்கு டெலகிராமில் வந்து ஷேர் பண்ணி விட்றேன், சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து bank Nifty index. Bank Nifty இண்டெக்ஸில் என்ன கன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு அப்படின்னா, ஸோ எல்லா இண்டெக்ஸ்லையும் எனக்கு கிடச்சிருக்கக்கூடிய கன்ஃபர்மேஷன் என்னன்னா, ஓவராலாக அந்த ஒன் வீக் ஒரு ஃபைவ் டேஸ் இருக்குல்ல, ப்ரீவியஸாக ஒரு ஃபைவ் டேஸ் இருக்குல்ல, இந்த ஃபைவ் டேஸோட ஹையை பிரேக் பண்ணுது அப்படின்னா மார்க்கெட் ஸோ நம்மளுக்கு அப் ட்ரெண்ட் அப்படிங்கிற கன்ஃபர்மேஷன். அதில் ஒரு ரெசிஸ்டன்ஸ் தான் நம்மளுக்கு பேங்க் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு fifty one thousand one of the strong resistance. Once அங்கே பிரேக் அவுட் கன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு ஃபார்மேஷன் கிடைக்குது அப்படிங்கிறப்ப நெக்ஸ்ட் மார்க்கெட் வந்து அது அதுக்கு அடுத்த டேலேருந்து நம்மளுக்கு அப் ட்ரெண்ட் போகிறதுக்கான பாயிண்ட்ஸ் பாசிபிலிட்டிஸ் இருக்கும். சின்ன சப்போர்ட் வந்து எடுத்துகிட்டு. ஸோ இல்லை நம்மளுக்கு இங்கேருந்து மார்க்கெட் விழுகுது அப்படிங்கிறப்ப நெக்ஸ்ட் மார்க்கெட் வந்து நம்மளுக்கு forty nine thousand five hundred to forty nine thousand three hundred to five hundred இந்த லெவல்ஸ்க்குள்ள மார்க்கெட் வந்து விழுகணும், சரிங்களா? ஸோ இன்னும் ஒரு ஃபண்டமெண்டலி சம் இன்ஃபர்மேஷன்லாம் எனக்கு கிடச்சிருக்கு. ஸோ நாளைக்கு ப்ரீ மார்க்கெட் வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு, சரிங்களா? ஸோ டெக்னிக்கலி என்ன கன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறத மட்டும் நான் அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். பேங்க் நிஃப்டி இண்டெக்ஸ்க்கு ஸோ இதுதான் என்னோட ஃபார்மேஷன். ஸோ நான் வந்து ஃப்ரைடேவே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணேன் ஃபர்தராக வந்து மார்க்கெட் இங்கே சப்போர்ட் எடுத்துருச்சுன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு. ஸோ ஆனால் நம்மளுக்கு சப்போர்ட் எடுக்கல, மார்க்கெட் வந்து ஒரு அப் ட்ரெண்டை நோக்கி பாசிபிலிட்டிஸில் வந்து போயிட்டுருக்கு, சரிங்களா? ஸோ இப்போ நம்மளுக்கு இருக்க பிரகாரம் நம்மளுக்கு மண்டே வந்து மார்க்கெட் வந்து கேப் அப்பில் ஓப்பன் ஆகுதுன்னா இந்த பர்டிகுலர் பிளேஸ்க்குள்ளே சப்போர்ட் எடுக்கும், இந்த ஜோன்குள்ளே சப்போர்ட் எடுக்கும். அதாவது ஃபிஃப்டி தௌசண்ட் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் நம்மளுக்கு பிரேக் பண்ணி செவன் ஃபிஃப்டியை பிரேக் பண்ணிடுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் நம்மளுக்கு ஃபிஃப்டி ஒன் தௌசண்ட் ஹண்ட்ரட் தான் அதுக்கு அடுத்த level resistance. Fifty one thou fifty one thousand to one hundred தான் அதுக்கு அடுத்த லெவல் ரெசிஸ்டன்ஸ்.
ஸோ அங்கே ஒரு பிரேக் அவுட் ஃபார்மேஷன் கிடைக்குதுன்னா fifty one thousand two seventy, சரிங்களா? ஸோ இதோட நான் என்னோட லெவல்ஸ் வந்து ஸ்டாப் பண்ணிக்குவேன். ஸோ அதுக்கு அடுத்த ஃபர்தர் ட்ரேடிங்கை பேஸ் பண்ணுற அளவுக்கு ஸோ எக்ஸ்ட்ரா கன்ஃபர்மேஷன் கிடைச்சா எடுப்போம். இது வந்து ஒன் ஆஃப் the ஸ்ட்ராங்கான ரெசிஸ்டன்ஸ். ஓகே, ஃபர்தராக எனக்கு சப்போர்ட்டை பிரேக் பண்ணுதுன்னா ஒன்ஸ் இங்கே வந்து சப்போர்ட் எடுக்கணும். இதே எனக்கு பிரேக் பண்ணுதுன்னா ஸோ ஃபர்தராக வந்து மார்க்கெட் வந்து கீழே விழுகணும். அதுக்கு ஃபிஃப்டி தௌசண்டை வந்து பிரேக் பண்ணிடுச்சு அப்படின்னா forty nine thousand five hundred to six hundreds இந்த லெவல் என்னோட நெக்ஸ்ட் லெவல் சப்போர்ட்டை நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஃபின் நிஃப்டி இண்டெக்ஸை பொறுத்தளவுக்கும் அதே கன்ஃபர்மேஷன் தான், சேம் கன்ஃபர்மேஷன். ஸோ நம்மளுக்கு இப்போ ப்ரீவியஸ் டே அந்த ஒரு ஃபைவ் டேஸோட ஹையை பிரேக் பண்ணிச்சுன்னா ஸோ ஃபர்தராக மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்ட். இந்த லெவல் தான் நம்மளோட நெக்ஸ்ட் லெவல் ரெசிஸ்டன்ஸாக நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறது twenty three thousand five fifty five, சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு ஃபாலிங் சேனல் பட்டன் வந்து மார்க்கெட் வந்து மூவ் ஆகிட்டு இருக்கு. Once twenty three thousand five fifty five break பண்ணிச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் நம்மளுக்கு ஆல் டைம் ஹையோட நம்மளோட நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸாக வந்து வச்சிருக்கோம் twenty three thousand eight forty five. So அப்போ நம்ம மார்க்கெட் நம்மளுக்கு கீழே விழுகிறதுக்கான பாசிபிலிட்டிஸில் இருக்கானா யா எல்லா இண்டெக்ஸுமே நம்மளுக்கு ஒரு கோல்டன் பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய லெவல்ஸை போயிட்டு ரீச் பண்ணியிருக்கு ஃபெப்போட கன்ஃபர்மேஷன் பிரகாரம். ஸோ அது பிரகாரம் நம்மளுக்கு கீழே விழுகணும். ஸோ அந்த கோல்டன் பர்ஃபார்மன்ஸ் லெவலை தாண்டுறப்ப தான் ஓகே மார்க்கெட் நம்மளுக்கு அப் ட்ரெண்ட் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற ப்ரெடிக்ஷன் வந்து ஸோ நம்மளுக்கு வந்து கிடச்சிருக்கு, சரிங்களா? ஸோ ஃபின் நிஃப்டி இண்டெக்ஸை பொறுத்தளவுக்கு அதே கன்ஃபர்மேஷன் தான், சேம் கன்ஃபர்மேஷன். ஒருவேளை எனக்கு மார்க்கெட் அந்த சப்போர்ட்டை பிரேக் பண்ணுது அப்படின்னா ஸோ இவ்வளோ தூரம் மார்க்கெட் வந்து கீழே விழுந்துருக்கு போகுது அப்படின்னா twenty two thousand seven hundred ninety ஒன்லேருந்து மார்க்கெட் நம்மளுக்கு கீழே விழுந்துட்டு ஃபர்தராக அப் ட்ரெண்ட் போகுதுன்னா இந்த zone twenty three thousand two sixty two. So இந்த லெவல் போனோடனையும் மார்க்கெட்டில் வந்து ஒரு பெரிய செல்லிங் ப்ரெஷர் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. எனக்கு இருக்கிற மாதிரியே மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்ட் போகுது அப்படிங்கிறப்ப ஃபர்தராக மார்க்கெட் நம்மளுக்கு twenty three thousand five thirty செவனை போயிட்டு ரீச் பண்ணும். அதுக்கு அடுத்து twenty three thousand seven fifty. So இந்த லெவலில் போயிட்டு நம்மளுக்கு ரீச் பண்ணுறது தான் ஃபின் நிஃப்டியில் நம்மளுக்கு கிடச்சக்கூடிய கன்ஃபர்மேஷன். ஸோ இதான் என்னோட ட்ரேடிங் ஐடியா, சரிங்களா? ஸோ ஃபர்தராக நான் எல்லா இண்டெக்ஸ்லுமே வந்து ட்ரேட் பண்ணுவேன். இந்த இண்டெக்ஸ் அந்த இண்டெக்ஸ் எல்லாம் கிடையாது. எந்த இண்டெக்ஸில் எனக்கு ட்ரெண்டோட கன்ஃபர்மேஷன் கிடைக்குதோ ஸோ அந்த ட்ரெண்டை பேஸ் பண்ணி நான் என்னோட ட்ரேட் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுவேன். ஸோ என்னோட ட்ரேடிங் பிளான் இதுதான், நான் எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய ட்ரேடிங் பிளான் இதுதான், சரிங்களா? So trade your plan and plan your trade. Okay, so this video full and fully பார்த்தீங்கன்னா education purpose only. So I am not a SEBI registered advisor, ஓகேங்களா? ஸோ என்னோட ட்ரேடிங் ஐடியாவை ஜஸ்ட் நான் உங்கள்ட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் ஃபர்தராக என்னோட லைவ் அப்டேஷனை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட டெலிகிராம் சேனலில் போயிட்டு ஜாயின் பண்ணிருங்க. ஸோ அதோட லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் அண்ட் பின்னட் கமெண்ட்ல வந்து இருக்கும். ஓகே, ஸோ இந்த மறக்காமல் வந்து வீடியோ வந்து லைக் பண்ணிடுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நெக்ஸ்ட்டு நீங்களும் டே பை டே வந்து என்னோட டெக்னிக்கல் அனாலிசிஸ் அண்ட் மார்னிங் வந்து ப்ரீ மார்க்கெட் அப்டேட் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸோ ஃபர்தராக என்னோட சேனல் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, thanks for வாட்சிங். Thank you.